சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்க எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு நான் தான் நம்பர் 1 சங்கி, என்ன அடிச்சு யாருமே கிடையாது என்ற நிலைக்கு வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதை என்னங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக வீடியோக்குள்ள பேசலாம். அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது Arakural, நான் உங்கள் நியமத் முகமது. நேற்று முன்தினம் கடந்த 8ஆம் தேதி கோயம்புத்தூரில் நம்ம எடப்பாடி பழனிசாமி, அதாங்க நம்ம எதிர்க்கட்சி தலைவர், அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கார். அது இப்போ சமீபத்தில் கிளம்பியிருக்கார்ல, மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போன்ட்டு, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போமா, அந்த ஒரு டேக்லைனோட ஒரு பஸ்ஸு, பச்சை கலர் பஸ்ஸில் கிளம்பியிருக்காரு. ஏன்னா அங்கே நடந்த ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருனாக்கா, கோயில்களை பார்த்தாலே திமுகவுக்கு கண்கள் உறுத்துகிறது, கோயில்கள் நிதியை பயன்படுத்தி கல்லூரிகள் கட்டலாமா, இது நியாயமா அப்படின்ட்டு மக்கள்கிட்ட கேள்வி கேட்டிருக்காரு. அதே போல் இப்படி செய்வதை வந்து ஒரு சதி செயலாக மக்கள் பார்க்கிறார்கள் என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. கல்வி என்பது மிகவும் முக்கியமானது. மக்கள் வந்து எதற்காக கோயிலுக்கு வந்து நிதி கொடுக்குறாங்க? இந்த நிதியை கொண்டு அரசியல்கள் செய்ய வேண்டும், அன்னதானங்கள் வழங்க வேண்டும், அனாதை இல்லங்கள் நடத்தப்பட வேண்டும், அது கல்விக்காக பணம் செலவிடப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோயிலில் வந்து மக்கள் நிதியாக கொடுக்குறாங்க. அதாவது இறைவனுக்காக கொடுக்கப்படக்கூடிய நிதி என்பது ஏழைகளுக்காக கொடுக்கக்கூடிய நிதி தான் இன்டைரக்டாக. அந்த நிதியை கொண்டு ஏழை மக்களுக்கு பயன்படக்கூடிய நலத்திட்டங்களை செய்வது தான் ஒரு இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு நற்பணியாக இருக்கும் என்ற ஒரு கருத்து தமிழ்நாட்டில் எப்போதுமே இருக்குது. அதன் அடிப்படையில் அறநிலைத்துறைக்கு வரக்கூடிய நிதிகள் அனைத்துமே ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்டங்களாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா பெரிய அரசு மருத்துவமனைகளிலும் எப்போதுமே 3 வேளையும் சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க. இது பற்றி எதுனாக்கா, இது வந்து அறநிலைத்துறையின் சார்பாக அந்த துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அறிவித்த அறிவிப்பு மூலமாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த அறநிலைத்துறைக்கு வரக்கூடிய வருமானத்தை கொண்டு இந்த அரசு மருத்துவமனைகள், பெரிய மருத்துவமனைகளில் இந்த அன்னதானங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த உணவை பெற்று பயன்படக்கூடிய மக்கள் பல பேர் இருந்துட்டு இருக்காங்க. இது நடந்துட்டு இருக்கு. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள அறநிலைத்துறைக்கு சொந்தமான 7 கல்லூரிகள் இயங்கிட்டே இருக்குங்க. இப்போ சமீபத்தில் 2021ஆம் ஆண்டு சென்னையில் வந்து அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசாங்கத்தால் தொடங்கப்பட்டது. இந்த எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிட்டாருனாக்கா, முதன் முதலாக மு க ஸ்டாலினுடைய இந்த அரசாங்கம் தான் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த தமிழ்நாடு அரசின் அறநிலைத்துறையின் சார்பாக கிட்டத்தட்ட 7 கல்லூரிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த கல்லூரிகள் முதன் முதலாக 1964ஆம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்களால் தொடங்கப்பட்டது. முதல் கல்லூரி எதுனாக்கா அருள்மிகு பழனியாண்டவர் கலை மற்றும் பண்பாட்டுக் கல்லூரி, திண்டுக்கல்ல செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது 1964 தொடங்கப்பட்டது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ பராசக்தி மகளிர் கல்லூரி திருநெல்வேலியில், அது 1964ஆம் ஆண்டு. அடுத்து பூம்புகார் கலை கல்லூரி, இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் மேலையூரில் இயங்கிட்டு இருக்கு. இது 1965ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரியில் ஸ்ரீதேவி குமரி மகளிர் கல்லூரி கன்னியாகுமரியில் இயங்குது. இது 1965இல். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 1970இல் வந்து கலைஞர் வந்து முதலமைச்சராக இருக்கார். அந்த சமயத்தில் அவர் தொடங்கிய கல்லூரி பார்த்தீங்கன்னாக்கா அருள்மிகு பழனி ஆண்டவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி, இது பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல்ல செயல்பட்டு இருக்கு. அதற்கடுத்து 1981ஆம் ஆண்டில் அப்போதைய முதலமைச்சராக இருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் பழனி ஆண்டவர் அருள்மிகு பழனி ஆண்டவர் பல்பொருள் பல்நோக்கு கல்லூரி, இது திண்டுக்கல்ல செயல்பட்டிருக்கு. இந்த கல்லூரியினுடைய நிர்வாக கட்டிடத்தை 2017ஆம் ஆண்டு அப்போது முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கார். இதுதான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 2021இல் அருள்மிகு கபாலீஸ்வரர் மகளிர் மற்றும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சென்னையில் இயங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 7 கல்லூரிகள் தமிழ்நாடு அரசின் அறநிலைத்துறையின் சார்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இதுதான் உண்மையாக இருக்குது. ஆனால் எம்ஜிஆர் தொடங்கி வைத்த அந்த கல்லூரி நிர்வாக கட்டிடத்தை 2017ஆம் ஆண்டு ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வச்சிருக்காரு. நிர்வாக கட்டடத்தை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. அது கூட தெரியாமல் இப்போ நேற்று முடிஞ்சினா ஒரு பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு. ஒரு தேர்தல் பிரச்சாரமாக தான் செயல்பட்டு பண்ணிட்டு இருக்காரு. மக்களை சந்திக்க போகிறேன் அப்படின்ட்டு அதிமுக சந்திச்சு பேசிட்டு இருக்காரு. அங்கே பேசும்போது இப்படி பேசியிருக்காரு, திமுகவுக்கு வந்து கோயில்கள் வந்தால் ஆகாது, கோயில்கள் வந்து திமுகவின் கண்களை உறுத்துகிறது அப்படின்ட்டு அந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில்கள் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் கல்லூரிகள் தொடங்கலாமா, இது ஒரு சதி செயலாக மக்கள் பார்க்குறாங்க அப்படின்ட்டு ஏதோ உளறி வச்சிருக்காரு. உண்மையாக சொன்ன பார்த்தாக்கா ஒரு திராவிட சித்தாந்தத்தில் வந்த ஒரு நபர் இப்படியெல்லாம் பேசவே மாட்டார். இவர் நம்மள 4 வருஷம் நம்மை ஆண்டிருக்கார், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்கார் என்பது நினைச்சா கேவலமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு தற்குறி இப்படியெல்லாம் ஒருத்தர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்காருன்னு நினச்சாக்கா வேதனையாக தான் இருக்குது. ஆமாம், இவர்கிட்ட தான் கேட்டாங்க, கம்பராமாயணத்தை தெரியாதாக்கா எழுதியாருனாக்கா சேக்கிலார்னு பதில் சொன்னது தான் அவர். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நாலேஜபிள் பர்சன். அதே போல் சொந்த சொத்து பிரச்சனையில் பார்த்தீங்கன்னாக்கா பங்காளிகளையே கொலை செஞ்ச ஒரு கொலைபாதகம் தான் இந்த ஆள். இவர் வந்து இப்போ ஏழை எளிய மக்கள், இது வந்து வலதுசாரி சித்தாந்தங்களை கொண்ட பாஜக போன்ற கட்சியினர் கூறினாக்கா ரைட், ஓகே, அவங்களுடைய சித்தாந்தம் அப்படி தான். அவங்க நீண்ட நாட்கள் சொல்லிட்டு இருப்பது எதுக்கு வந்து அறநிலையத்துறை வந்து இந்த தமிழ்நாட்டில் கோயில்கள் நிர்வாகம் பண்ணணும், அவங்க அறநிலையத்துறை வந்து எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கைவிட்டு மக்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க வெளியேறணும், அரசாங்கம் வந்து கோயில்கள் நிர்வகிக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை வழிமொழி விதமாகத்தான் இந்த எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசியிருக்காரு. மக்கள் வந்து கோயில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை கொண்டு இந்த நலத்திட்டங்கள்லாம் செய்ய பார்த்தீங்கன்னா ஒரு சதி செயலாக பார்க்குறாங்களாம். கோயில்களை ஒழிப்பதற்காக இந்த திமுக அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருப்பதாக பார்க்குறாங்களாம். இது 1964ஆம் ஆண்டிலிருந்து இது மாதிரி கல்லூரிகள் தொடங்கப்படுவது நடந்து கொண்டிருக்கிறது. அறநிலையத்துறையின் சார்பாக 7 கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஒரு நபருக்கே தெரியாமல் இருக்கு. அவர் தத்து பித்துன்னு உளறிட்டு இருக்காரு. இதெல்லாம் நினைச்சாக்க என்ன சொல்றது, வேதனையாக தான் இருக்குது.
இவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவங்களாம் ஏமாற்றிட்டு தான் இந்த அதிமுக பொதுச் செயலாளர் என்ற ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்காரு. அவரால் நிச்சயமாக வெற்றியை பெறவே முடியாது. ஏற்கனவே கிட்டத்தட்ட 13 தேர்தல்களில் அவர் தோல்வி தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிட்டே இருக்காரு. இப்போ அடுத்த வர போகிற சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக ஒரு தோல்வி தான் கிடைக்க போகுது. தமிழ்நாட்டினுடைய அதிமுக என்ற மாபெரும் கட்சியின் ஒரு பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஒரு நபரை பின்னுக்கு தள்ளிவிட்டு பாஜக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு, நாங்கள் தான் வந்து அடுத்த முதலமைச்சர் யார் என்பதை தேர்வு செய்வோம், அதிமுக சேர்ந்தவர் தான் ஒருத்தர் முதலமைச்சராக இருப்பார், அவர் யார் என்பதை தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்வோம் என்று அவங்க பாஜக தலைமையில் உள்ள அமித்ஷாலாம் பேசிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில் அவங்கள சமாதானப்படுத்தணும், உங்களை மிஞ்சின சங்கி நான் தான் பாருங்கள், உங்களுடைய கொள்கை என்னவோ அதை நான் பிரச்சாரம் பண்ணுறேன் பாருங்கிற மாதிரி தான் அவர் இப்படிலாம் பேசியிருக்காரு. ஏன்னா இதெல்லாம் என்ன நினச்சா எழுத்தறிவித்தவன் இறைவன் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமது இது வந்து நமக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசான் வந்து இறைவனுக்கு சமமானவர் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு. அதே போல் பல சொற்றொடர்கள் இருக்குது. பலதும் கற்றவன் பண்டிதன் ஆவான். நீ படிச்சுக்கிட்டே இரு, உன்கிட்டேருந்து எந்த சொத்தை வேணாலும் பிடிங்கிடுவாங்க, உன்கிட்ட வந்து வீடு இருந்தாலும் பிடிங்கிடுவாங்க, நிலம் இருந்தால் பிடிங்கிடுவாங்க, ஆனால் உன்கிட்ட இருக்கக்கூடிய கல்வி என்பது அழியாத சொத்து என்று பலவிதமான கல்வியை புகழ்ந்து போற்றி பலவிதமான சொற்றொடர்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் கூட இது சாதாரண மனிதர்கள் கூட சொல்லக்கூடிய விஷயம். படி, நல்லா படி, படித்தா தான் நீ லைஃப்பில் முன்னேற முடியும் என்று சொல்லக்கூடிய நிலையில் இப்போ சாதாரண படிக்காத மக்கள் கூட, மனிதர்கள் கூட சின்ன பசங்கள்கிட்ட சொல்றது நல்லா படிப்பா, படித்தா நீ லைஃப்பில் முன்னேற முடியும், நாங்கள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீங்களாம் அப்படிலாம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நிலை தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான பணத்தை கொண்டு செயல்படுத்தப்படும் கல்லூரிகளில் ஏழை எளிய மாணவர்கள் தான் படிப்பாங்க. யாரும் பெரிய பணக்காரங்களோ கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளையோ லட்சாதிபதி வீட்டு பிள்ளையோ இந்த மாதிரி கல்லூரிகள் வந்து படிக்க போகிறதில்ல. ஏழை எளிய மக்கள், ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து குறைந்த கட்டணத்தில் இந்த கல்லூரிகள் செயல்படுத்தப்படுகின்றன. இதில் வந்து படிப்பாங்க. அப்படி இந்த ஏழை எளிய மக்கள்லாம் படித்து முன்னேறிட்டாக்கா கூடாது என்பது ஒரு பாஜகவின் சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை இவர் பிரச்சாரம் பண்ணுறாரு. இது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயமாக இன்னொரு முறை எடப்பாடி பழனிசாமி என்பவர் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக ஆகிவிடவே கூடாது. நான் இப்படி ஒரு பட்ட ஒரு தற்குறி, ஒரு என்ன சொல்றது, ஒரு சுயமாக சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கூட இல்லாத மனிதர் நம்மளெல்லாம் 4 வருஷம் முதலமைச்சராக இருந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்திருக்க ரொம்ப நம்ம வெக்கப்பட வேண்டியா இருக்கு, வேதனைப்பட வேண்டியா இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் இவர் வளர்ந்துட்டு இருக்காரு. இவருடைய இந்த உளறல்கள் என்பது இவர் யார் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்தும். நிச்சயமாக மக்கள் வந்து இவரை புறக்கணிப்பார்கள், புறக்கணிக்க வேண்டும், நிச்சயமாக புறக்கணிப்பார்கள். ஏன்னா இவர்கிட்ட எந்த விதமான ஒரு சொந்த ஒரு ஒரு சுய அறிவோ சுய சிந்தனை எதுவுமே கிடையாது. அடுத்தவர்கள் எழுதி கொடுக்கக்கூடிய அப்படியே வாசிக்கக்கூடிய மனிதராகத்தான் இவர் வந்து கொண்டிருக்கிறார். இப்போ இப்படி கோயம்புத்தூர்ல நடந்த கூட்டத்தில் பேசி வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் உள்ள எந்த இடத்துலையும் அவருக்கு செல்வாக்கு கிடையாது. கோயம்புத்தூர்ல நம்ம கடந்த தேர்தல் கொஞ்சம் அதிகமாக ஜெயிச்சிருக்கோம், அங்கே போய் பிரச்சாரம் பண்ணி அந்த மக்களை நம்ம தக்க வைக்கணும் என்ற ரீதியில் தான் அவர் தொடர்ந்து இப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நிச்சயமாக மக்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. இதை வந்து இப்படிப்பட்ட இவருடைய பேச்சை கேட்டு தமிழக மக்கள் அனைவரும் முகம் சுளித்திருக்கிறார்கள். கடுமையான கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. ஏன்னா இப்படியெல்லாமா ஒரு திராவிட சித்தாந்தத்திலிருந்து வந்த ஒரு மனிதர் பேசுவாரா? திராவிட சித்தாந்தத்துக்கு இவருக்கு எந்த தொடர்பும் கிடையாது. திராவிடத்தை பற்றியெல்லாம் கேள்விகள் இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் வந்து பெரிய பெரிய அறிஞர்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி, என்கிட்ட கேட்டால் எனக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு பதில் சொன்னவர் தான் இந்த தற்கொலை பழனிசாமி. இவர் வந்து தன்னுடைய சம்பந்தியை காப்பதற்காகவும், தன் மகன் வந்து சில வழக்கெல்லாம் சிக்கியிருக்காரு, அவர்களெல்லாம் காப்பாற்ற என்பதற்காகவே அதிமுக என்ற கட்சியை போய் பிஜேபியில் அடமானம் வச்சு மொத்தமாக சரணாகதி அடைஞ்சிட்டார்.
இவர் ஏற்கனவே பல பேரை ஏமாற்றி தான் இந்த நாற்காலியை, முதலமைச்சர் நாற்காலியை கைப்பற்றினார். இப்போ அதுக்கு பிறகு அதிமுக பொதுச்செயலாளர் என்ற உயர்ந்த பதவியை அடைஞ்சிருக்கார். இவருக்கு இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருப்பதற்கோ இந்த அதிமுக என்ற மாபெரும் கட்சியின் பொதுச்செயலாளராக இருப்பதற்கோ எந்த விதமான தகுதியும் கிடையாது. ஆனால் தகுதியற்ற ஒரு மனிதன் ஒரு உயர்ந்த பதவி அடைந்து விட்டால் அதை தக்க வைப்பதற்காக என்ன வேணாலும் செய்வான் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இவர் இருந்து கொண்டிருக்கிறார். எங்கே நம்மளை வந்து முதலமைச்சர் நம்ம கொடுக்காம வேற யார் மாற்றிடுவாங்களோ, அதனால அவர்களுக்கு பிடித்தமான வேலையை நம்ம செய்யணும் அப்படின்ட்டு இவர் இப்படிலாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. யாராவது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு, ஏன்னா தேர்தலுக்கு பிறகு பாஜக தேர்வு செய்யும் வேட்பாளரை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இவர் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அமித்ஷா வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, அதிமுக சேர்ந்தவர் ஒரு முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு சொன்னதுக்கு இவர் உண்மையிலேயே சுயமரியாதை உள்ள ஒரு நல்ல ஆண்மகனாக இருந்தால் அவர் அமித்ஷா சொன்னதான் தப்பு, அந்த கூட்டணியில் தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதற்கான வக்குவோ வகையோ எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் கடுமையாக சிக்கியிருக்காரு. இவருடைய லகான் சொல்றதில் இவருடைய குடுமி வந்து டெல்லி கையில் மாட்டியிருக்கு. ஏதாவது எதிர்த்து பேசினாக்கா இந்த அவர் மேலே பலவிதமான கேஸ்களை போட்டு உள்ள தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் தம் சம்பந்தியோட சொத்துக்கள் பறி போயிடுமே, தன் மகன் வந்து அவன் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய வேலை தேவை இருக்குமே, அதெல்லாம் கூடாது என்பதற்காக எல்லாத்தையும் சகித்துக்கொண்டு அதிமுக என்ற கட்சி மொத்தமாக அடமானம் வச்சுட்டாரு. அடமானம் வச்சுட்டு இப்படி வந்து சங்கிகளை மிஞ்சிய சங்கியாக பேசிக்கிட்டு இருக்கார். இவர் அதிமுக என்ற கட்சியின் பொதுச் செயலாளரா இல்லை பாஜக என்ற மதவாத கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரா என்ற ஐயம் கொள்ளும் வகையில் அவருடைய செயல்பாடுகள், பேச்சுகள் இருந்து கொண்டன. இதை பார்த்து தமிழ்நாடை காரி உமிழ்கிறது. சிந்திக்கும் ஆற்றலுடைய மக்கள், கல்வியை முக்கியத்துவம் கொடுத்து போற்றக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து என்ன சொல்றது, இப்படி முகம் சுளிக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மனிதராக நம்ம ஆட்சி செய்திருக்கார் என்று வெட்கப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். நிச்சயமாக வருகின்ற 2026 தேர்தலில் இவர்களுடைய இந்த பொருந்தா கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறாது.